ஹாய், வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் வணக்கம். ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட் கடையில் இவ்வளோ கூட்டமாக இருக்கிற அளவுக்கு அப்படி என்னதான் கொடுக்குறாங்கன்னு உள்ளே போய் பார்த்தா, எங்கள் கடையில் இல்லை என்ற சொல்லே இல்லை அப்படிங்கிற மாதிரி நைட்டு டிஃபனுக்கு தட்டு இட்லியிலேருந்து தலைக்கறி வரைக்கும் அவ்வளோ வெரைட்டிஸ் இங்கே வச்சுருக்காங்க. இவங்க கடையில் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயம் என்னன்னா, டோக்கன் போட்டுட்டு பில் பே பண்ணதுக்கப்புறம் தான் எல்லா சைட் டிஷ்ஷுமே நம்ம வாங்க முடியும். சைட் டிஷ்ஷை மெயின் டிஷ்ஷாக வச்சுக்கலான்னு சொல்லி பன் பரோட்டாவும் பொடி இட்லியும் மட்டும் வாங்கிட்டோம். சைட் டிஷ்ஷாக ஒரு ஆட்டுக்கால் பாயா வாங்கிட்டோம், ஒரு தந்தூரி சிக்கன் வாங்கிட்டோம். மோஸ்ட்லி இந்த மாதிரி ஆர்டர் பண்ணும்போது தான் சாப்பாடாக இருந்தாலும் சரி, டிஃபன் ஐட்டமாக இருந்தாலும் சரி, அதை சாப்பிட்றத விட நம்ம கறி அதிகமாக சாப்பிட முடியும். அதனால தான் இந்த ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் ட்ரை பண்ண ரெண்டு சைட் டிஷ்ஷுமே ஒர்த் மேக்ஸ் தான் கண்டிப்பாக. நீங்கள் பார்த்தாலே தெரியும், அந்த ஆட்டுக்காலும் சரி சிக்கனும் சரி கிட்டத்தட்ட மோர் தென் 200 கிராம்ஸ் தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி டேஸ்ட் இருக்கிற ஒரு ஆட்டுக்கால் பாயாவை காரைக்குடி மெஸ், செட்டிநாடு மெஸ் அப்படின்னு பெரிய கடைங்களெல்லாம் வச்சுருந்தா கண்டிப்பாக 500 ரூபாய்க்கு மேலே தான் பில் போட்டிருப்பாங்க. ஆனால் நாங்கள் இங்கே சாப்பிட்ட மொத்தத்துக்குமே 400க்கு மேலே பில் போகலை அப்படிங்கிறது ரொம்பவே ஷாக்கிங்காக தான் இருந்தது. மல்லிகை பூ மாதிரி சாஃப்டாக இட்லின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இந்த கடையில் உண்மையாகவே அவ்வளோ சாஃப்டாக தான் இட்லி இருக்குது. சரி சரி, பேசிகிட்டே இருக்காத, கடை எங்கே இருக்குன்னு அட்ரஸை சொல்லுன்னு நீங்கள் திட்டுறது எனக்கு கேட்குது. T Nagar Panagal park bus stop பக்கத்தில் தான் இந்த தட்டு இட்லி கறி குழம்புன்ற கடை இருக்குது. வீக்கெண்டு ஹாலிடேஸ்லாம் போனப்போ கடை வந்து லீவாக தான் இருந்துச்சு. ஸோ நாங்கள் வீக் டேஸில் தான் போனோம். இவங்க போர்டில் இருக்கிற ஒரு விஷயத்தை பார்த்துட்டு கண்டிப்பாக லஞ்சுக்கு போயே ஆகணும்னு முடிவு பண்ணிட்டேன். அது என்ன அப்டேட்டுன்னு தெரிஞ்சுக்க மறக்காமல் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.